அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழ் பொற்கிழி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதே போல் லேட்டஸ்டாக இருக்கக்கூடிய tnpsc கொஸ்டின் பேப்பரில் தமிழ் வினாக்கள் என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாலு சீரியஸ் பார்த்துருப்போம். ஸோ அதற்கான பிளேலிஸ்ட் லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துட்டு அதன் பிறகு இந்த வீடியோ பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வினாக்கள் ரெகுலராக நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் அடிஷ்னல் கொஷின்ஸும் பார்க்க போகிறோம். எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, ஒருவேளை தப்பாக படிச்சீங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் தப்பு பண்ணுவீங்க, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ரெகுலராக சீரியஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக tnpsc எக்ஸாம் படிக்கிறீங்க, உங்களுக்கான books, video classes, test batches வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆஃப்லைன் கிளாஸஸ் தருமபுரி கோயம்புத்தூர்ல போயிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ முதல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எண்பது வினாக்கள் வழி நம்ம பார்த்துட்டோம். இது எந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர். சரியா? கொஸ்டின் நம்பர் எண்பத்தி ஒன்னு, எது உம்மை தொகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி, மதுரைக்கு சென்றார், தே தேரும் பார்க்கணும், மலர்கை கொடுத்துருக்காங்க. உம்மை தொகைனா என்ன? உம் அப்படின்றது மறைஞ்சு வரணும், தொகைனாவே மறைஞ்சு வரணும். இங்க அண்ணனும் தம்பியும் அப்படின்றது உம் மறைஞ்சு வருது. சோ ஆன்சர் என்ன? அண்ணன் தம்பி. ஒருவேளை தேரும் பாகனும் அப்படின்னா எண்ணும்மை. சரியா? எது எண்ணும்மைன்னு கேட்டாங்கன்னா தேரும் பாகனும். அதே போல எது ஊமை தொகை அப்படின்னு கேட்டா உண்மை தப்பு பண்ணீங்கன்னா முடிஞ்சு. சரிங்களா? உண்மைக்கும் ஊமைக்கும் வித்தியாசம் தெரியல. உவமை தொகை அப்படின்னு கேட்டாங்கன்னா மலர் போன்ற கை, மலர் கைன்னு கொடுத்துருக்காங்களா? அப்ப மலர் போன்ற கை அப்படின்றது ஊமை தொகை. சோ எப்படி தப்பு பண்ணணும்னு புரியுதா? வேகமாவோ இல்ல ஃபாஸ்டாவோ ரீட் பண்ணும் போதும் தப்பு பண்ணிடுவோம். இல்ல இந்த வித்தியாசம் தெரியல, எண்ணுமைக்கும் உண்மை தொகைக்கும் வித்தியாசம் தெரியல, இல்ல உண்மை தொகைக்கும் ஊமை தொகைக்கும் வித்தியாசம் தெரியலாலும் தப்பு பண்ணுவோம். சரியா? சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து செல்வி செய்தால் என்பதன் பிறவினை. முதல்ல செல்வி செய்தால்னா என்னன்னு தெரியணும். செல்வி செய்தால் அப்படின்றது செய்வினை. சரியா? அதனுடைய பிறவினை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. கீழே ஆப்ஷன் பாருங்க. செல்வி எதுக்கு, இது இலக்கண பகுதி, அதனால ஆப்ஷன் பார்க்கிறோம். சரியா? செல்வி செய்வாள், செல்வி செய்கிறாள், செல்வி செய்தால், இது கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் டி ஏற்கனவே கேள்வியில் இருக்குது, அதனால அது வராது. சரியா? செய்வாள், செய்கிறாள், செய்தால் எல்லாமே மூன்று காலத்து அது மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. மூணு ஆப்ஷனுமே இல்லை. எது சரியான ஆன்சர்? செல்வி செய்வித்தால், அதாவது பிறவினை, பிறரை செய்ய வைக்கிறது, அதுதான் வந்து பிறவினை. சரியா? செய்வித்தால் அப்படின்னா வேற யாரையோ செய்ய வைக்கிறாங்க. சரியா? ராஜ்குமார் செய்வித்தால் அப்படின்னா உங்களை ஏதோ ஒரு வேலையை நான் செய்ய வைக்கிறேன்னு அர்த்தம். சரியா? இதே ராஜ்குமார் செய்தானா நான் செய்யறேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? வேற யாரையோ செய்ய வைக்கிறது தான் பிறவினை. அப்ப செல்வி செய்வித்தால் அப்படின்றது பிறவினை வாக்கியம். சரியா? அடுத்து பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்வு செய்க. இது சாதாரணமாவே வினை மரபு சொற்கள் படிச்சிருந்தாவே போதுமானது. செய்யுள் இயற்றினான் அப்படின்றதுதான் சரியானது. சரியா? திருவள்ளுவர் திருக்குறள் இயற்றினார், கம்பர் கம்பராமாயணத்தை இயற்றினார். அப்ப செய்யுள் அப்படின்னா என்ன வரணும்? இயற்றினான் அப்படின்றதான் வரணும் வினை மரபுல. சரியா? இதே போல ஒளி மரபு படிப்பீங்க, தாவர இலைகளுக்கான இளமை கால பெயர்கள் படிப்பீங்க, அதே போல கூட்டம், தோப்பு, இது எல்லாமே நம்ம படிப்போம். சரியா? சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி வினை மரபு அப்படின்றது. சரியா? அடுத்து பாருங்க, சரியான ஒன்றை இனம் காண்க.
அதாவது என்ன வார்த்தை தப்பான ஆங்கில வார்த்தையோ வேற்றுமொழி சொல்லோ என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கணும். சரியா? எடுத்தோடனே ஆன்சர் பண்ணக்கூடாது. முதல்ல பாருங்க, அவன் சிகப்பு மேலாடை, இதுல சிகப்புன்றது தப்பா இருக்கு, அப்ப அது வராது. வேற எங்க சிகப்பு இருக்கு? சிகப்பு அப்படின்றது இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. சரியா? அப்ப சிகப்புன்றது எதுவுமே வராது. சிகப்புக்கு பதிலாக என்ன வரணும்? சிவப்புன்னு வரணும். சரியா? சிவப்புன்றது எங்கேயுமே கொடுக்கல, அதனால ஈஸியாவே நீங்க இது பண்ணிடலாம். அது இல்லாம மேலாடை ஷர்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஷர்ட்ன்றது வரக்கூடாது, அது தமிழ் சொல் இல்ல. மேலாடைன்றதுதான் தமிழ் சொல். வேற என்ன இருக்கு? மேல் அங்கின்னு கொடுத்துருக்காங்க. மேல் அங்கி வராது, மேலாடைன்றதுதான் சார் கரெக்ட். சரியா? இதுக்கு பேர் என்னது? மேல் ஆடை. சரியா? ஷர்ட்டோ இல்ல மேல் அங்கி அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? ஆபீஸ்ன்றதும் தமிழ் சொல் கிடையாது, ஆபீஸ்ன்றது ஆங்கில சொல். சரியா? அலுவலகம் சென்றான் அப்படின்றதுதான் சரியானது. சரியா? மேலாடை அணிந்து கொண்டு அலுவலகத்துக்கு புறப்பட்டான். சரியா? சோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அவன் சிகப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்துக்கு புறப்பட்டான். சோ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்தவர் யார்? பகுத்தறிவு துறையில அவருக்கு இணை அவரே அப்படின்ட்டு அம்பேத்கரை புகழ்ந்தவர் யார் அப்படின்றதுதான் கேள்வி. சரியா? ஆன்சர் என்ன? நேரு. திருவிக்காவோ இல்ல ராஜாஜியோ அண்ணாவோ அம்பேத்கர் பத்தி இந்த மாதிரியான வசனங்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. சரியா? சோ சொன்னது யாரு? நேரு. இது படிச்சிருந்தா தான் ஆன்சர் பண்ண முடியும். சோ எப்பவுமே நான் சொல்லியிருப்பேன், மேற்கோள், உரைநடை, அதே போல தலைவர்கள் சம்பந்தமான தகவல்கள் தெளிவா படிக்கணும். சரியா? அதே போல அம்பேத்கருக்கு எப்ப வந்து பாரத ரத்னா கொடுத்தாங்க, இந்திய மாமணி விருது அப்படின்னு கேட்கலாம், இல்ல பாரத ரத்னா அப்படின்னு கொடுக்கலாம். சரியா? எப்ப கொடுத்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கொடுத்தாங்க. சரியா? இது அம்பேத்கர் அவர்களை பத்தி பெரியார் சொல்லும் போது அவரு உலக தலைவர்களை ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உலக தலைவர்களை ஒருத்தர் அப்படின்ட்டு யார் சொன்னது? பெரியார் சொல்லியிருப்பாரு. அதே போல அம்பேத்கர் அவர்கள் தன்னலமற்றவர் அப்படின்ற மேற்கோள், இதெல்லாம் அவங்க சொன்ன மேற்கோள் நம்ம சொல்றோம். சரியா? அம்பேத்கர் அவர்கள் தன்னலமற்றவர் அப்படின்னு சொன்னது யாரு? ராஜேந்திர பிரசாத். சோ மூன்று தலைவர்கள் பத்தி சொல்லியிருக்கேன். நேரு என்ன சொன்னாரு? பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரு, அவருக்கு ஈக்குவல் அவர் தான் அப்படின்னு சொன்னது நேரு. இதே உலக தலைவர்கள் ஒருத்தர் அப்படின்னு சொன்னது பெரியார், அம்பேத்கரை பத்தியே. சரிங்களா? அதே அம்பேத்கரை பத்தி அவர் தன்னலமற்றவர் அப்படின்னு சொன்னது யாரு? ராஜேந்திர பிரசாத். சரியா? சோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி படிச்சுனா ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்து பாருங்க, எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார். வள்ளலார் என்ன சொல்றாரு? உறவு கலவாமை வேண்டும். யார் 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 கூட? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர். உள்ள ஒண்ணு நினைச்சிட்டு வெளியே ஒண்ணு பேசக்கூடாது, அவங்க கூட நீங்க பேசவே கூடாதுன்னு சொல்றாரு. என்ன யார் சொல்றது? வள்ளலார் சொல்றது. சரியா? இது ஏற்கனவே தனியா டிஎன்பிஎஸ்சில கொஸ்டினாவும் கேட்டிருக்காங்க. இந்த மேற்கோள் யார் சொன்னதுன்றதும் கேள்வியா கேட்டிருக்காங்க. சரியா? அப்ப உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார். சரியா? வள்ளலார் ராமலிங்க அடிகள் அப்படின்னு கொடுக்கலாம். சரியா? வடலூர்ல தர்மசாலை நிறுவியிருப்பாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கம். சரியா? இது எல்லாமே செய்தது யார்? வள்ளலார். இது இல்லாம வேற என்ன மேற்கோள் அவர் சொல்லியிருப்பாரு? நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே அப்படின்றதும் அவர்தான். வாடிய பயிரை கண்ட முதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்றதும் அவர்தான். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அது சொன்னதும் அவர்தான். திருவருட்பா நூல் அதுவும் அவருடையது தான். அது ஆறு பகுதிகளை கொண்டது. ஸோ இந்த மாதிரி நிறைய டேட்டா வந்து நமக்கு வள்ளலாரை பத்தி கேட்பாங்க.
புதுநெறி கண்ட புலவர் யாரு? வள்ளலார். அப்படி சொன்னது யாரு? பாரதியார். இந்த மாதிரி நீங்க வள்ளலார் பத்தியான சிலபஸ் டாபிக் இதெல்லாம். சரிங்களா? ஸோ கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்பாங்க. அதனால இப்ப நான் சொன்னது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பு பண்ணிடாதீங்க. அடுத்து இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. கேள்வியை முழுசா படிக்கணும். இன்சொல்லுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இன்சொல் என்னது? இனிமையான சொல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? வன் சொல், அதாவது வன்மையான சொல், கடுஞ்சொல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ இங்க பாருங்க, வேற மத்ததெல்லாம் எதுவும் இல்லை. செஞ்சொல், மென்சொல், நல் சொல் அப்படின்னு தான் நல்ல சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வன் சொல்னா கடுமையான சொற்கள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப வன் சொல் தான் சரியானது. அடுத்து பாருங்க, நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும். சரியா? நண்பற்றாகி நயமில செய்வார்க்கும். இதில் நயமில என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன? நயமில அப்படின்ற சொல்லுக்கான பொருத்தமான எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நயமில அப்படின்னா என்ன அர்த்தம்? நயம் இல்லாத அப்படின்னு அர்த்தம். நன்மை இல்லாத, அதாவது தீமையான அப்படின்னு அர்த்தம். சரியா? நயமில அப்படின்னா நன்மை இல்லாத, அதாவது தீமையான சொற்கள், தீமையான செயல்கள் அப்படின்னு அர்த்தம். இங்க அதுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல். அப்ப கேள்வியை முழுசா படிக்கணும். திரும்ப திரும்ப சொல்றதுதான். இங்க பாருங்க, பொருத்தமான இதுவரை நீங்க படிச்சுட்டு அப்படியே ஷேர் பண்ணீங்கன்னா இதுக்கு அப்படியே வேற ஒண்ணு நீங்க இது பண்ணிடுவீங்க. சரியா? நன்மைக்கு வஞ்சகமோ இல்ல சூழ்ச்சியோ ஏதோ ஒண்ணு நீங்க பண்ணிடுவீங்க. சரியா? ஆனா எதிர்ச்சொல்னு படிச்சா மட்டும்தான் இந்த சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்னது? நன்மை. ஒருவேளை இந்த பாடல் வரி எந்த நூலுன்னு கேட்டாங்கன்னா எந்த நூல்ல இருக்கு? திருக்குறள்ல இருக்கு. பண்புடைமை அதிகாரத்துல வரக்கூடிய திருக்குறள் தான் இது. சரியா? அடுத்து பாருங்க, அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானைன்றது முதல்ல ஒரு விளையாட்டுன்றது உங்களுக்கு தெரியணும். சரியா? அது புக்லயே இருக்கிறது தான். அம்மானைன்றது என்னது? ஒரு வகையான காய் விளையாட்டு. தவறான ஒன்று தான் கேட்டிருக்காங்க. அப்ப காய் விளையாட்டு சரியானது. அம்மானை சுவையான ஒரு உரையாடல் விளையாட்டு. ஆமா, அவங்க பேசிக்கிறது தான். சரியா? இதுவும் பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு தான். சரியா? அம்மானை விளையாட்டு பத்து பேர் இணைந்து விளையாடுவார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்படி அந்த ரூல்ஸும் கிடையாது. அது ஒரு உரையாடல், அவ்வளவுதான். சரியா? அது காய் விளையாட்டுன்றது சரி, உரையாடல்ன்றதும் சரி, அம்மானைன்றது பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுன்றதும் சரி. அது பத்து பேர் தான் இருப்பாங்க. இப்ப தேவராட்டத்துல எப்படி எட்டுல இருந்து பதிமூணு பேர் தான் ஆட போறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆண்களுக்குரிய ஆட்டம் தேவராட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது போல இல்லாம இதுல கவுண்ட் எல்லாம் கிடையாது. சரியா? பத்து பேர் தான் அப்படின்ற கவுண்ட் கிடையாது. அப்ப ஆப்ஷன் சி தான் தவறானது. சரியா? இதே அம்மானை பத்தி வேற ஏதாவது கேட்டாங்கன்னா அம்மானைன்றது என்ன உறுப்புகள்ல ஒண்ணு அப்படின்னு கலம்பக உறுப்புகள்ல ஒண்ணு. கலம்பகம் எத்தனை உறுப்புகள் கொண்டது? பதினெட்டு உறுப்புகள் கொண்டது. சரியா? சிற்றிலக்கியம் படிக்கிறோம் இல்லையா? சோ சிற்றிலக்கிய வேந்தர் யாருன்றத போன வீடியோ நான் கேட்டிருந்தேன். சரியா? யாரு? குமரகுருபரர். சோ தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, கீழ் உள்ளவற்றுள் பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. செம்மை, பசுமை, எளிமை, அதே போல கருமை. இதுல பாருங்க எல்லாமே மை விகுதி. ரொம்ப ஈஸியான கேள்வி. நம்ம இப்ப வழக்கத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் இருக்கு இல்லையா, செம்மையா படிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அப்ப சிறப்பா படிக்கிறோம் நம்ம பழக்கப்படுத்திட்டோம். ஆனா உண்மையிலேயே செம்மை அப்படின்ற சொல்லுக்கு வேற ஒரு அர்த்தம் தான் தமிழ் இலக்கியங்கள்ல இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப நம்ம அந்த வார்த்தையை வேற மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கோம். சரியா? செம்மை அப்படின்னா செந்நிறம். சரியா? வீரம், தியாகம், ஒரு நாட்டுடைய மன்னன் வந்து தியாகம் செய்து செங்கோல், இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? சோ இது போல செம்மை அப்படின்றதுக்கான அர்த்தமே வந்து வீரத்தையும் ரத்தத்தையும் சொல்லக்கூடிய, நிறத்தை சொல்லக்கூடிய வார்த்தை தான் செம்மை. சரியா? மீதி எல்லாமே என்ன இருக்கு? பசுமை, அதே போல கருமை, எளிமைன்னு கொடுத்திருக்காங்க. சோ செம்மை, கருமை, பசுமை இது மூணுமே நிறத்தை சொல்லுது. மை விகுதி இருந்தாலும் செம்மையும் கருமையும் பசுமை என்ன சொல்லுது? மை விகுதியில் இருக்குது, நிறத்தையும் சொல்லுது. ஆனா எளிமைன்றதை நம்ம எளிமையா இருக்கிறத சொல்லுது. அப்ப ஆன்சர் என்ன? நிறமே இல்லாம இருக்கக்கூடிய அந்த எளிமை. சரியா? காமராசர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். அப்ப எளிமைன்றதான் சரியான ஆன்சர். பொருந்தா சொல் தான் கேள்வி. உங்களுக்கு எதுக்கு செம்மையை பத்தி நான் சொல்றேன்னா அது தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை அங்க தெரியலன்னா நீங்க என்ன பண்ணிப்பீங்க? செம்மைன்றதை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? அது மட்டும் இல்லாம எல்லாமே மை விகுதியா இருக்கு அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரியா? அடுத்த கேள்வி, ப்ரொபோசல் அப்படின்ற சொல் இருக்கு இல்லையா, என்ற அலுவலக கலை சொல்லுக்கு உரிய தமிழாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரொபோசல் அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம முன்மொழியறோம், நம்மளுடைய கருத்துரு. சரியா? இதுதான் நான் சொல்ல போறேன் அப்படின்ற கருத்துரு தான் ப்ரொபோசல் அப்படின்றது. இதே கூர்ந்தறி அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலேஜ், ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நோ அப்படின்னு சொல்றோம், I know அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ நாலேஜ் தான் நம்ம கூர்ந்தறி அப்படின்னு சொல்லலாம். சரியா? இதை கேட்கலாம். ம் அடுத்து பாருங்க, அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு சொல். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கண்டிப்பா படிக்கணும், அதுல இருந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் அதுவும் என்ன மாதிரி நான் எப்பவுமே சொல்றேன், அன்றாட வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தக்கூடியது. சரியா? ப்ரொபோசல்ன்றது ஆபீஸ்ல நீங்க யூஸ் பண்ணுவீங்க. சரியா? அதே போல நம்ம ரெகுலரா பார்க்கக்கூடியது அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ். ஸோ அதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்றதான் கேள்வி. அதுவும் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பாருங்க, ஏன்னா நிறைய சரியான தமிழ் சொல் மாதிரி நிறைய நீங்க படிப்பீங்க வெளியில. ஆனா புக்ல என்ன இருக்கு, ஒருவேளை ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. பாதாள கழிவு, பாதாள கழிவு நீர் வழி, புதை கழிவு, புதை சாக்கடை. அண்டர் கிரவுண்ட் அது புதைச்சுதான் வச்சிருப்போம். சரியா? அண்டர் கிரவுண்ட்ல புதைச்சு, அப்ப புதை சாக்கடை அப்படின்றதுதான் சரியான வார்த்தை. டிரைனேஜ்ன்றது இந்த இடத்துல சாக்கடையை மென்ஷன் பண்ணுது. சரியா? அப்ப புதை சாக்கடை அப்படின்றதுதான் சரியான தமிழ் சொல். அடுத்து பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கரி கரி அப்படின்னு சொல்றோம். கருமை, கடுமை, ஆடு, மாடு, சாட்சி, காட்சி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் எதுக்கு இருக்கு அப்படின்றதுதான். இந்த கரினா என்னது? யானை. அதே இந்த ரகரம் வந்தா காய்கறி. காய்கறிக்கு வரக்கூடிய ரீ இருக்கு. இந்த கறி என்னன்னு தெரியலன்னா நம்ம ஏற்கனவே தமிழ்ல படிக்கக்கூடியதான். சரியா? கரினா என்னன்னு படிக்கிறோம், கரிகாலன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கரி அப்படின்றது என்ன சொல்றோம்? யானை, யானை, யானை பாதம் போன்று, யானை கால் போன்று அப்படின்னு சொல்றோம். வெங்கரி அப்படின்னா யானையை சொல்றோம் இல்லையா, அது போலதான். அப்ப கரி அப்படின்னா யானை. நிறைய இடங்கள்ல தமிழ் லிட்டரேச்சர்ல நம்ம படிப்போம். சரியா? அடுத்து பாருங்க, பொருந்தா இணையை கண்டறிய. கோலம் அழகு, குளவி குழந்தை, கூலம் தானியம், கூரை புடவை. இதுல கோலம் அழகும் சரியா தான் கொடுத்துருக்காங்க, குளவி குழந்தை கரெக்டு தான், கூரைன்றது கூரை புடவை நம்ம சொல்றது, கூலம் தானியம். இதுல பாருங்க, லா மட்டும்தான், ஒரே ஒரு எழுத்து தான். அதுதான் தமிழ்ல நீங்க கவனிக்க வேண்டியது, ஒரே ஒரு எழுத்து தான் மாறி இருக்கு. கூலம் அப்படின்னா குப்பை கூலம் தான் இந்த கூலம். இந்த கூலம் வந்து குப்பை கூலத்தை நம்ம சொல்றோம். கூலத்தை பெருக்குன்னு வழக்க மொழியில சொல்றோம் இல்லையா, அந்த கூலம். இதே கூல வணிகன் அப்படின்னா தானிய வணிகம் செய்தவர். கூல வணிகன் யாரு? சீத்தலை சாத்தனார். அப்ப இந்த லகரம் மட்டும்தான் மாறணும். சரியா? கூல வணிகன் லா, சரியா? சிறப்பு லா இல்ல, செவுத்துல இருக்கு இல்லையா பள்ளி, அந்த பள்ளிக்கு வரலாம். சரியா? அந்த லா வந்தாதான் தானியம் அப்படின்னு அர்த்தம். அவங்க கொடுத்திருக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லா கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த லாவுக்கு என்ன பொருள்? குப்பை கூலம் அப்படின்னு அர்த்தம். சரியா? இதே வேற பாருங்க, குளவி குழந்தை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதையே நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கலாம். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, இந்த பாடல் வரி எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இனியவை நாற்பது. குளவி அப்படின்ற சொல்லுக்கு அந்த பாடல் வரியை கொடுத்துட்டு அதுல குளவி அப்படின்ற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை. இதே குளவில இந்த லாவை தூக்கி போட்டாங்கன்னா எது நம்மளை கடிக்க வரும்ல குளவின்னு சொல்றோம் இல்லையா வழக்கு மொழியில, அந்த குளவி. சரியா? பூச்சினத்தை சார்ந்தது குளவி அப்படின்னா. சரியா? இதே கூரை பாருங்க, கூரை புடவை, இது கட்டுறது. இதே ராஜ்குமார் வரக்கூடிய ரா எடுத்து போட்டுக்கலாம். ரா, இந்த ரா போட்டீங்கன்னா வரும் கூரை அப்படின்னா வீட்டின் மேற்கூரை சொல்றோம் இல்லையா, அந்த கூரை. சரியா? சோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, தே அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழி, அதற்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எடுத்தோடனே தே தேவாரம் கரெக்டா தானே அப்படின்னு போட்டுறாதீங்க, இல்ல தேங்காய் இருக்கலாம்னு போட்டுறாதீங்க, தேன். உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, தேவாரம் தேங்காய் தேன். படிக்காம எக்ஸாம் ஹாலுக்கு வருவோம் இல்லையா, சோ அவங்களுக்கு தான் இது ட்விஸ்ட். சரியா? தப்பு பண்ணிருவீங்க. தே அப்படின்னா கடவுள். சரியா? தேவுடா தேவுடான்னு சொல்றோம் இல்லையா, கடவுள் தான். சரியா? தே அப்படின்னா கடவுள். ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு சொற்கள், அது படிச்சுனாவே போதுமானது. இதே தேவாரம், தேவாரம் எழுதிய மூவர் யாருன்னு கேட்பாங்க. யாரு? அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். சரியா? அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், இவங்க மூணு பேர் சேர்ந்தா தேவாரம் எழுதியிருப்பாங்க. சரியா? இதே திருவாசகம் யாரு? மாணிக்க வாசகர். சரியா? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, தப்பு பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, பூமி அப்படின்ற பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி தேர்வு செய்க. பூமி அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழி. சரியா? அதாவது பொருள் கொடுத்துட்டாங்க, ஓரெழுத்து ஒரு மொழி எதுன்னு கேட்கறாங்க. எது? பூமி அப்படின்றது கு அப்படின்ற சொல்லுக்கான பொருள் தான் பூமி. சரியா? கு. சரியா? இதே மத்தது பாருங்க, மூ அப்படின்னு எது சொல்லுவோம்? மூப்பு, மூப்படைதல், முதுமை அடைதல் சொல்றோம் இல்லையா, அதுதான் மூ சொல்லுவோம். இதே வை பாருங்க, வைனா எருமாட்டுக்கு போறோம் இல்லையா, வைக்கோல், அந்த வைக்கோல் தான் வை அப்படின்ற சொல். இது இல்லாம இந்த நாற்பத்தி ரெண்டு சொற்கள் இந்த சூ நீங்க படிக்க மாட்டீங்க. இருந்தாலும் வழக்கு மொழியில நம்ம பயன்படுத்தக்கூடியது சு அப்படின்னா அமைதியா இருன்னு அர்த்தம். சரியா? அப்படி வேணா எடுத்துக்கலாம். மற்றபடி நாற்பத்தி ரெண்டு சொற்கள் படிக்கும் போது சா வரிசையில் இது நான் படிக்க மாட்டீங்க. சா அப்படின்னா சாதல் சொல்லலாம். சரியா? சி அப்படின்னா இகழ்ச்சி சொல்லலாம். இதே சே அப்படின்னா உயர்வு சொல்லலாம். சோ அப்படின்னா மதில் சொல்லலாம். சோ இந்த மாதிரி நீங்க அப்படி நாற்பத்தி ரெண்டு சொற்களும் மனப்பாடமா தெரியணும். சரியா?
அடுத்து பாருங்க, அட்லீஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தாலும் தப்பு பண்ணாம பாத்துக்கோங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள், அதாவது சொற்றொடர் சொற்களை மாத்தி மாத்தி கொடுத்திருக்காங்க, நீங்க சரியா மேட்ச் பண்ணணும். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். சரியா? இது நமக்கு தெரிஞ்சதுதான், தெரிஞ்ச மேற்கோள். அப்ப மாத்தி கொடுத்திருக்காங்க, எது கரெக்டா இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் பி, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். இப்படி சொன்னது யாருன்னு கேட்பாங்க, எந்த நூலுன்னு கேட்கலாம். கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். அப்ப இதே இந்த பாடல் வரி எந்த நூலுன்னு கேட்டாங்கன்னா குடும்ப விளக்கு. சரியா? எந்த நூல்? குடும்ப விளக்குல வரக்கூடியது. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் தொண்ணூத்தி எட்டு. சரியா? முறையான சொற்றொடரை கண்டறிக. எது வந்து கரெக்டா இருக்கு படிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணீங்கன்னா போதுமானது. தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது, விழிகளை இழந்துவிட்டால் கூட என்று எண்ணியவர் இரா இளங்குமரனார். ஆனா என்ன அவர் நினைச்சாரு? விழிகளை இழக்க நேரிட்டால் கூட, கண்ணே போனாலும் பரவாயில்ல, தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது அப்படின்னு சொன்னதுதான் இரா இளங்குமரனார். அதே வந்து சச்சிதானந்தன் என்ன சொல்லியிருப்பாரு? என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரியா? இதே இளங்குமரனார் என்ன படிப்பாரு? திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய அல்லூர்ல திருவள்ளுவருக்கான ஒரு தவசாலையும் நிறுவியிருப்பாரு. சரியா? இரா இளங்குமரனார் விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தாய் தமிழை இழந்து விடக்கூடாது. இது இந்த மேற்கோளை கொடுத்தும் கேட்கலாம், அப்படி நினைச்சது யாருன்னு கேட்பாங்க. சரியா? தப்பு பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இது உங்களுக்கு ஆன்சர் தெரியல, டேட்டா நான் படிக்கல அப்படின்னா கூட யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர் யாரு? தனி நாயகம் அடிகள். சரியா? தனி நாகம் கொடுத்துட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பருக்கு எந்த ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணிருந்தாலும் ஆன்சர் சரின்னு கொடுத்துட்டாங்க. சரியா? இந்த கொஸ்டின் பேப்பர்ல தனி நாயகம் அடிகள் வந்திருக்கணும். அவங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக், தனி நாகம்ன்றது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், தனி நாயக அடிகள் அப்படின்னு கொடுத்துருக்கணும். சரியா? தனி நாகம் கொடுத்தனால இந்த கேள்விக்கு ஆள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரியா? ஃபைனல் ஆன்சர் கீழே டென்டேட்டிவ்ல எது கொடுத்தாங்க, ஃபைனல்ல மார்க் கொடுத்துட்டாங்க. சரியா? ராபி சேது பிள்ளை தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்கு முதன் முதலாக தமிழ்ல சாகித்ய அகாடமி வாங்கியவர் ராபி சேது பிள்ளை. சரியா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் நம்ம படிச்சிருப்போம். சரியா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் நம்ம தமிழ் தாத்தா உவேஸ் அவர்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் அப்படின்றத பார்த்திருந்தோம். சரியா? நடமாடும் பல்கலைக்கழகம் இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். மபொசி தமிழா துல்லியல் அப்படின்ற ஒரு துண்டறிக்கை கொடுத்ததுக்காக என்ன பண்ணிருப்பாங்க, சிறைக்கு போயிருப்பார். சரியா? சிலம்பு செல்வர் யாரு? மபொசி. சரியா? சிலப்பதிகாரம் தான் ஒற்றுமைக்கான ஒரு இலக்கியம். திருக்குறள் இருக்கு, கம்பராமாயணம் இருக்கு, இதெல்லாம் தாண்டி சிலப்பதிகாரம் தான் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு இலக்கியமா இருக்கு அப்படின்ட்டு சிலப்பதிகாரத்துக்கு தனியா மாநாடே நடத்தியிருப்பாரு. யாரு? மபொசி அவர்கள். சரியா? செங்கோல் அப்படின்ற இதழும் நடத்திருப்பார். சரியா? அடுத்து சரியான அகர வரிசையை தேர்வு செய்க. உழவு, ஏர் மண் மாடு ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டாங்க. உயிரெழுத்துக்கள் ஊக்கு அப்புறம் தான் ஏ வரும், மாக்கு அப்புறம் தான் மா வரும். சரியா? ஆப்ஷன் சி. மீதிலாம் தப்பா இருக்கு. சரியா? ஊக்கு அப்புறம் என்ன வரணும்? உங்களுக்கு அகர வரிசை இந்த ஆர்டர்ல வரணும். சரியா? முதல்ல உயிரெழுத்துக்கள், அப்புறம் இந்த ஆர்டர் லைன் போயிட்டு போயிட்டு வரணுன்றதை சொல்லியிருப்பேன். சரியா? ஏதாவது டவுட் இருக்குன்னா வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? முதல்ல ஊ வரணும், இது ரெண்டையும் தான் நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. இது ரெண்டும் தப்பா இருக்கு. அப்ப இதுலயும் ஊக்கு அப்புறம் ஏ வரணும், இங்க மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியானது. சரியா? சோ ஜெயிலர் எக்ஸாம்க்கான கொஸ்டின் பேப்பரை முழுசா நம்ம முடிச்சிட்டோம். நூறு கொஸ்டின் வித் டீடைல், அதாவது எக்ஸ்ட்ரா கொஸ்டினும் சேர்த்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரியா? ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய நூறு வினாக்களுக்கான விடைகளும் கூட என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, நம்ம எப்படி தப்பு பண்ணுவோம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த கொஸ்டின் பேப்பருக்கான டீட்டெயில் இந்த ஃபைவ் வீடியோஸ்ல முடிஞ்சது. சரியா? நீங்க என்ன பண்ண போறீங்க, இனிமே ரெகுலரா இந்த சீரீஸை ரெகுலரா பாத்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் பேப்பர், ஸோ நாளைக்கு வந்து அடுத்த கொஸ்டின் பேப்பர் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்னைக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் முடிஞ்சது. நீங்க tnpsc எக்ஸாம் புதுசா படிக்கிறீங்க, இல்ல புக்ஸ் ஏதாவது வேணும், test batches, P D F test batch, இல்ல ஹோம் டெஸ்ட் பேட்ச், உங்க வீட்டுக்கே கொஸ்டின் பேப்பர் வந்து பிரிண்ட் அவுட்டா அனுப்பிச்சிருவாங்க. இல்ல வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்சஸ் வேணும், இல்ல ஆஃப்லைன் கிளாஸஸ் வேணும், T N P S C group four, group two, forest exam, forester எக்ஸாமுக்கு வேணும் அப்படின்றவங்க இந்த வீடியோக்குள்ள நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்ல ஸ்க்ரால் கீழே ஸ்க்ரால் ஆகக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லி ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் படிங்க, அப்பதான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம் ஆசிர்வாதம். நன்றி, வணக்கம்.